அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் பெரியவர். ஆமென், அல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவருக்கு தினமும் நன்றி செலுத்தும் பொழுது நிச்சயமாகவே அதை எண்ணி பார்க்க முடிகிறது. உலகத்தில் எவ்வளவோ சம்பவங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ மரணங்கள், பல்வேறு விதமான சம்பவங்கள் நம்முடைய கவனத்திற்கு வரும் பொழுது இவைகளெல்லாம் நினைத்து மிகவும் வேதனையோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். ஆகிலும் ஆண்டவர் நம்மை இன்றைக்கும் அற்புதமாய் நடத்தியிருக்கிறார், ஆச்சரியமாய் நடத்தியிருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 நாளாகமம் 14:11. 2 நாளாகமம் 14:11. பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது லேசான காரியம். ஆண்டவருக்கு உதவி செய்கிறது என்பது லேசான காரியம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம பாடி ஒரு சின்ன பல்லவியை பாடுவோம். பழைய பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி இந்த வசனத்தை நம்ம தியானிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ? நிறைய பழைய பாடல்களெல்லாம் பாடும் பொழுது, திரும்பி பார்க்கும் பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறது தான் இந்த உலகத்தில், ஆண்டவருக்கு பிரயோஜனமாக வாழ்கிறது தான் இந்த உலகத்தில் நாம் அவருக்கு செய்கிற மிகப்பெரிய பரிசு, மிகப்பெரிய காரியம் அதுதான். அதனால் தூய்மையாய் கர்த்தருக்கு முன்பாக இருக்கணும். இந்த உலகம் மிகவும் கரைப்பட்டு கிடக்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் உலகத்துக்குள்ளே போக போக நம்முடைய மாம்சம் வந்து, நம்முடைய மாம்ச எண்ணங்கள், சரீரம் எல்லாம் அழுக்காகி போயிடும், கரைப்பட்டு போகும். அதனால் உலகத்துக்குள்ளே நம்ம நிறைய வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்முடைய இருதயம் கர்த்தரை சார்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். அல்லேலூயா. ஆமென். பெரிய கூட்டத்திற்கு விரோதமாக ஆமென் யாரும் படையெடுத்து போகல. சிறிய கூட்டத்துக்கு விரோதமாக தான் நிறைய பேர் படையெடுத்து போகிறாங்க. சின்ன ஆட்களை அடித்து உடைக்கணும்னா ரொம்ப பெரிய ஆட்கள் வந்து ரொம்ப பலசாலியாக வந்து நிற்பாங்க. ஆனால் ஒரு பெரிய ஆளோட மோத முடியுமா? மோத முடியாது. அவன் யோசிப்பான் எப்படி மோதுறதுன்னு தெரியல. ஆனால் வேதத்தில் சிறிய ஆள் தாவீது பாருங்க, பெரிய கோலியாத்து பல நாளாக இஸ்ரவேல் படையிட்டே அவன் வந்து பெரிய சவால் விட்டு கொண்டே இருந்தான். ஆனால் என்ன செய்யறது, எப்படி பண்ணுறது, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, பல வகையில் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவோ ட்ரெஸ் போட்டு அவன் அப்படி அடிக்க வந்தா இப்படி போகணும் இப்படிலாம் ரொம்ப பிளான் பண்ணுறாங்க. ஆனால் தாவீது சொல்கிறான், எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை. ஆனால் என்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு கவுன் கல் உண்டு, சரிதானே, ஒரு கோல் உண்டு, அவ்வளவுதான். நான் சிங்கம் கரடிலாம் வந்திருக்கு, அதெல்லாம் என் ஆட்டை கொல்றதுக்கு வரும்பொழுது நான் அதெல்லாம் பிடிச்சி கிழிச்சி தூர போட்டிருக்கேன். அதனால் இந்த ஆள் வந்து கர்த்தருக்கு விரோதமாக நிற்கிறான், இந்த கோலியாத் வந்து. அதனால் ஆண்டவருடைய பலத்தினால் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதனால் வசனம் சொல்லுது பாருங்க, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் அவர் உதவி செய்கிறது லேசான காரியம். நீங்கள் ஒருவேளை பலவீனமாக இருக்கலாம், ஆனால் பயப்படாதீங்க, கர்த்தர் பலமுள்ளவர், ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவர். அல்லேலூயா. அவர் நமக்கு உதவி செய்கிறவர். அவருக்கு அது ரொம்ப எளிதான காரியம். இவ்வளோ படுத்த படுக்கையாகவே இருக்கிறேன், என் நோய் என்னை விட்டு போகவே இல்லை, இப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். பயப்படாதீங்க, அவருக்கு அது லேசானது. விசுவாசிங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். அந்த 5 கூழாங்கல்ல எடுத்துகிட்டு போகிறான். அப்படி முதல் கூழாங்கல் தான் சுழட்டி விட்டால் கீழேருந்து மேலே அடிக்க வேண்டியிருக்கு. எப்படி பாருங்கள், யோசித்து பாருங்கள், எவ்வளோ உயரம் இந்த கோலியாத். நம்மளால் ஜெயிக்க முடியாது, ஆனால் பலமுள்ள தேவன் நமக்கு ஜெயம் தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் ஜெயிக்கிறவர். அவருடைய கரம் நமக்கு எப்பொழுதும் ஜெயத்தின் கரம் நம்ம கூடவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் பலவீனத்தையே நினச்சிட்டு இருக்காதீங்க, முடியாதுன்னே நினச்சிட்டு இருக்காதீங்க. என் தேவனால் எல்லாம் கூடும், என் ரட்சிப்பின் தேவனால் எல்லாம் கூடும். எங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கைகூடி வர பண்ணுவார். என்னுடைய குடும்பத்தில் எல்லா சமாதானத்தை கொடுப்பார். எங்களுடைய பிஸ்னஸில் கர்த்தருடைய சமாதானம் உண்டாயிருக்கும், அவருடைய வழிநடத்தல் உண்டாயிருக்கும். அவருடைய கையின் பிரயாசங்களில் அவர் உதவி செய்கிறது அவருக்கு லேசானது. சொல்லி ஜெபித்து பாருங்க, கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம் அப்பா. நீர் அற்புதங்கள் செய்கிறவர், பலமுள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் ஆண்டவரை உதவிகள் செய்வது உமக்கு லேசானதப்பா. எவ்வளவு பெரிய காரியம் எதுவாக இருந்தாலும் உமக்கு அது எளிதானது ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஐயோ முடியவில்லையே என்று சொல்லி எண்ணுகிற காரியங்களை கர்த்தர் இந்த நாட்கள் அவைகளை காரியங்களை ஆண்டவரை மாறுதலாய் முடிய பண்ணுவீராகப்பா. சரியா இந்த பிள்ளைகள் அது வெற்றியை சுதந்திரிக்கட்டும், சுவைக்கட்டும், எல்லா தடைகள் விலகட்டும், போராட்டங்கள் மறையட்டும். அந்த குடும்பத்திற்குள்ளாக அவருடைய கையின் பிரயாசத்திற்குள்ளாக ஒரு சமாதானமும் நன்மையும் உண்டாயிருக்கட்டும். இன்றைக்கும் நீர் அழைத்து வந்த நாட்களுக்காக ஆண்டவர், நேரத்திற்காக, பாதுகாப்புக்காக, சுகத்திற்காக உமக்கு நன்றி, நன்றி, கோடா கோடி ஸ்தோத்திரம். நீரே ஆண்டவரே தெய்வீக சமாதானத்தினால் இந்த பிள்ளைகளை நிறைத்து காத்துக்கொள். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமே, ஆமே. சேர்ந்து சொல்வோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நீங்கள் பெற்றுக்கொண்டதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். அவர் உதவி செய்கிறது லேசானது. God bless you.